மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களின் உத்தரவின் பெயரில் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி உதகையை கண்டுபிடித்த ஜான் சல்லிவன் அவர்களின் நினைவாக ஜான் சல்லிவன் நினைவு பூங்கா பணிகள் நிறைவடைந்த நிலையில் தற்போது மலர் செடிகள் நடவு செய்தல், புல்தரைகள் அமைத்தல் உட்பட பல்வேறு அலங்கார பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ஜ- ஜான் சல்லிவன் அவர்கள் வந்து இரநூறு ஆண்டுகள் சுமார் ஆன காரணத்தினால் கடந்த ஆண்டு அந்த மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு இந்த அந்த இருநூறாவது ஆண்டு நினைவு கொண்டாட்டங்களை விழாக்களை கொண்டாடுவதற்காக நமக்கு தனியாக ஒரு நிதியினை ஒதுக்கி ஒதுக்கியிலிருந்து இதுவரை எல்லா பக்கமே வேலை செஞ்சுட்டு வரோம். தொடர் அந்த இருபது கோடி ரூபாய் கொடுத்தாரு. அதை வைத்து இப்போ வந்து ஜான் சல்லிவன் நினைவாக இந்த பூங்காவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அதுக்காக ஆரம்பித்து இதை தொடர்ந்து அது பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பூங்கா மிக பிரசித்தி பெறும், கண்டிப்பாக இதில் எந்த சந்தேகம் கிடையாது. பத்து ஏக்கரா பரப்பளவு கொண்டது. இது நம்ம ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலிமா டெவலப் பண்ணிட்டு வராங்க. மிக நிச்சயமாக எதிர்காலத்தில் வந்து இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதற்கு உகந்த இடமாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.